பொங்கல் தினம் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துங்கங்க. சகல செல்வாக்கியங்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நாங்கள் முதல் முறையாக மாடி தோட்டத்தில் பொங்கலுக்கு வைக்கிறோம். எங்களோட பொங்கல் கொண்டாட்டத்தை பாருங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. எந்த வீடியோ இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் இன்னைக்கு 4 மணி ஆயிடுச்சுங்க. அதிகாலை 4 மணி. நம்ம மாடி தோட்டத்தை கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டு அடுத்தடுத்து பொங்கல் வைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். முதல் தடவை நம்ம மாடி தோட்டத்தில் ஆரம்பிக்கிற பொங்கல். இனி அடுத்தடுத்து வர காலம் நம்மளுக்கு நல்ல காலமாகவும் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். வாங்க வேலையை பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்களா? டீ சல்லடை தாங்க, உடஞ்சி போச்சு. ஆனால் இதை வச்சு நம்ம ஈஸியாக கலர் கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்களா? ஒரே செகண்டில் கொடுத்துடலாம். இது கோலம் எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. எப்படி இருக்கு என் கோலம்? கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் என்னெல்லாம் கோலம் போட்டீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பொங்கல் கொண்டாட்டத்தையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நல்லா இருக்க கோலம்? கோலம் வேலை முடிஞ்சாச்சு. அவ்வளோதான். அப்படியே தோட்டத்தில் கோலம் போட்டு முடிச்சதோட வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. மாடி தோட்டத்துலேயும் வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டாச்சுங்க. மாடி தோட்டத்தில் முதல் முறையாக பொங்கல் வைக்கிறதுக்காக குடும்பமாக மாடிக்கு வந்து பொங்கல் வைக்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுதாங்க எங்களுக்கு பார்த்திங்கன்னா முதல் வருடம் மாடி தோட்டத்தில் மட்டும் இல்லை, குடும்பமாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறது. எப்பயும் பார்த்திங்கன்னா நான் கிச்சனில் பொங்கல் வச்சுட்டு வருவோம், குடும்பமாக சேர்ந்து சாமியை கும்பிடுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா எல்லோரும் இணைந்து நான் ஒரு வேலை அவங்க ஒரு வேலைன்னு எல்லோரும் குழந்தைகள்லேருந்து எல்லோரும் சின்ன சின்னதாக ஹெல்ப்பிங்காக செஞ்சுக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து செஞ்சது நல்ல ஒரு எங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவே இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இந்த பொங்கல் மனதுக்கு நிறைவாகவுமே இருந்துச்சுங்க. அடுப்பு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து கரும்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து நாங்கள் அடுப்புக்கு பூஜையை பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணி ஆரம்பிக்கலான்னு முதல்ல பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு தாங்க மஞ்சளையும் குங்குமமும் வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கடுத்து பானைக்கும் நம்மளோட பொங்கல் பானைக்கும் மஞ்சளும் குங்குமமும் வச்சு எடுத்துக்கிட்டோம்.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிராக்கெல்லாம் வச்சு அடுப்பை எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணோம். லேசாக முதல்ல இப்போ எளிதில் பிடிக்கக்கூடியதை எங்கள் கணவர் எடுத்து எடுத்து தர நான் வைக்க ஆரம்பித்தேன். சின்னதாக வச்சுக்கிட்டு அடுத்து சூடங்களை வச்சு பற்ற வைக்கலான்னு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. அடுப்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக குடும்பமாக முதல்ல வளர்கிற தலைமுறையாக இருந்து என் குழந்தைகள்லேருந்து பாலை ஊற்றி ஆரம்பித்து முதல்ல என் பொண்ணுகிட்ட கொடுத்து, அடுத்து என் பையன்கிட்ட கொடுத்து, அடுத்து என் கணவர் நானுமா வைக்க ஆரம்பித்தோம். முதல்ல வைக்கிற பொங்கலுங்க மாடி தோட்டத்தில் நல்லா மலை மலைன்னு பொங்கி வரணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. அடுப்பும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு காற்றுக்கு அணையாமல் கொள்ளாமையும் நல்லாவே எரிஞ்சிச்சு. முதல் தடவையானாலுமே பார்த்தாலும் எங்களுக்கு அது ஒரு நல்லாவே எரிஞ்சு நல்லா மலை மலை மலைன்னு பொங்கலும் பொங்கி வந்துச்சுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லு பாப்பா, பொங்கலோ பொங்கல்.
குடும்பமாக பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அரிசியை எடுத்து போட்டு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. நல்லா சாதமும் வெந்து வந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என் பையன் மண்டவெல்லத்தை தட்டி கொடுக்க, நான் ஏலக்காயை தட்டி எடுக்க, இதுதாங்க குடும்பமாக சேர்ந்து செயல்படும் இது அது ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. என் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா அங்கிட்டு பார்த்திங்கன்னா பிள்ளையாரெலாம் ரெடி பண்ண, சாமி கும்பிட அரேஞ்ச் பண்ண, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று. என் பொண்ணுக்கு முக்கியமான வேலையை கொடுத்துட்டவங்க. வீடியோ எடுக்கிறது தான் அவளுக்கான வேலை. நாங்கள் எல்லாம் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை எடுக்கிறதாங்க அவள் வேலை. அடுத்து மஞ்சளில் சாமி கும்பிட்றதுக்காக எங்கள் கணவர் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளையாரும் ரெடி ஆகிட்டார். நம்மளுக்கு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இனி வெல்லத்தை போட்டு முடிச்சிட்டு நெய், முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் போட்டு இறக்கிட்டா அவ்வளோதாங்க. முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், நெய் எல்லாம் ஊற்றி சக்கரை பொங்கல் கிண்டி முடிச்சாச்சுங்க. இனி காய்கறியில் படிக்கலாம். பொங்கல் கிண்டி முடிச்சாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் பறித்து பூஜை பண்ண வேண்டியதாங்க. பொங்கல்ன்றதே பார்த்திங்கன்னா நம்ம விவசாய பெருமக்களுக்காக தான். நம்மளும் மாடி தோட்டத்தில் காய்கறி செடியெல்லாம் வளர்த்து ஒரு சிறிய விவசாயி ஆயாச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகளையும் பறித்து எடுத்துக்கலாம். காய்கறிகளோடு சேர்த்து நம்ம சாமி கும்பிடுவோம். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த செடி கத்திரி செடி, வரி கத்திரி ரகங்க. அதில் இருக்க கத்திரிக்காயும் பறிச்சுட்டு விதைக்காக விட்டு வச்சுருந்ததுகளையும் கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். ஏன்னா விதையெல்லாம் வச்சு சாமி கும்பிடணுன்றதுக்காக விதைக்கு விட்டுருந்ததையும் எடுத்துக்கிடுவோம். இந்த சைடும் கொஞ்சம் வரி கத்திரி இருக்குங்க, அதையும் பறித்து எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம செல்லக்குட்டி தாங்க. செல்லக்குட்டின்னா என்னென்னு பார்க்குறீங்களா? வேங்கரி கத்திரி எப்பயும் காய்கள் நிறையா அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க தாங்க கத்திரி ரகத்துலேயே. அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும் நிறைய பிஞ்சுகள்லாம் இருக்குது. ஆனால் பூஜைக்காக கொஞ்சம் மட்டும் அதில் இருக்கிற கத்திரிக்காய்களையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோவக்காயை பறிக்கணும். இதுலேயுமே வேங்கரியிலையுமே இருந்த விதை இதுகளையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா அடுத்து நம்ம கொடுக்குறவங்களுக்கு நல்லபடியாக நிறைய காய்கள் கொடுக்கணும், விதை முளைப்பு தரணும், நல்லா இருக்கணுன்றதுனால விதைக்கு விட்டுருந்ததையும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்றதுக்காக விதைக்காக விட்டிருந்த காய்களை எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு 2 வெண்டைக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நீள நீளமாக இருக்குது. என்னென்ன காய்கறி எல்லாம் தென்படுதோ அது எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கோவக்காயில் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, நாட்டு கோவக்காய். மித்ததெல்லாம் பிஞ்சாக இருக்குது. அது ஒன்றை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. கோழி அவரை இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சத்தை நம்ம எடுத்து பறிச்சுக்கிருவோம். ரொம்ப பயராக இருக்கிறதெல்லாம் விட்டுருவோம். விதைக்காக விட்டுட்டு ஒரு 5-6 காய்களை மட்டும் கோழி அவரையிலையும் கொஞ்சம் எடுத்து அதையும் வச்சுக்கிட்டாச்சு. போன தடவை அளவு எனக்கு இந்த தடவை கோழி அவரை அந்த அளவு ஈல்டு கொடுக்கல. ஆனாலும் இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் கோழி அவரையும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூனைக்காளி அதுவும் ஒரு 2 எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாம் இருக்க காய்கறிகள்லையும் ஒரு 1-2 மட்டும் எடுத்துக்கிடுவோம். அடுத்து அறுவடையப்போ தேவையானதெல்லாம் பறிச்சுக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டும் எடுத்து வச்சுக்கலான்னு ஒரு 2 காய்களை மட்டும் பறிச்சுக்கிட்டாச்சு. மிதி பாகல் கொடி பார்த்திங்கன்னா இந்த தடவை போட்டதில்லை, மேலே போயிருச்சு. அதுவும் இன்றைக்கி பூஜைக்காக முதல்ல ஒரு காய் விட்டுருச்சுங்க. நம்மளுக்காக நானும் இருக்கேன்ற மாதிரி வந்திருக்கு. அதையும் மிதி பாகலையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கடுத்து சிவப்பு அவரைங்க, பப்புள் கலர் அவரைன்றது. அதுலேயும் முத்தலாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு விதைக்காக விட்டுட்டு பிஞ்சாக இருக்கிறதுல ஒரு 5-6 காய்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஆங்காங்கே இருக்கிறதுல ஒரு சில இதுகளாக பிஞ்சுகளாக பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டாச்சு. அது போக பார்த்திங்கன்னா கோவக்காய், மலேசிய நீட்டு கோவக்காயும் இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம்னு அதுலேயும் ஒரு 5-6 காய் பறிச்சுக்கிட்டாச்சு. பாருங்கள், ஒவ்வொரு இலைக்கு ஊடால ஊடால நல்லாவே காய்கள் கொடுத்துருக்குங்க. வாரத்துக்கு ஒரு முறை நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கள் கிடைக்கிற அளவு இதில் நல்லா காய்கள் நிறையவே வச்சுக்கிட்டு இருக்கு. இனி வருகிற நாட்கள்லையும் நம்மளுக்கு நல்லா காய்கள் கொடுக்கட்டுங்க. பறிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா தாமரை தொட்டிக்குள்ளே விழுந்துருச்சு. சரி, அங்கே விழுந்ததையும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், ஓரளவு நம்மளுக்கு நிறைய கோவக்காயே இருக்குது. அதையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க அடுத்ததை பறிக்கலாம்.
இது பார்த்தீங்களா முருங்கை பிஞ்சு மாதிரி எவ்வளோ விதுக தொங்குது. பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஒரு முருங்கை பிஞ்சு தொங்குறாப்புல தாங்க இருக்கும். எனக்கு அப்படி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு இது சிகப்பு அகத்தி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் கொடுக்கறதுக்காக தேவையானவங்களுக்கு சிகப்பு அகத்தி விதைங்க நிறைய விதைக்கி விட்டுருக்கேன். அது தொங்குறதை பாருங்களேன், முருங்கை பிஞ்சு தொங்குறாப்புலையே நிறைய தொங்குது. இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் தக்காளிங்க. கலப்பு தக்காளி விதை வாங்கினதில் நம்மளுக்கு சாக்லேட் தக்காளிங்க கிடச்சிருக்கு. தக்காளியே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்சிங்காக இருக்கும். அதுலேயும் ஒரு 2 இருக்குது, பறித்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செர்ரி தக்காளி இருக்குது. செர்ரி தக்காளியும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், நல்ல சிகப்பாக இருக்கும். பாருங்கள் எந்த சைஸில் இருக்குன்னு. சாக்லேட் தக்காளிக்கும் செர்ரி தக்காளிக்கும் உங்களுக்கு கலர் பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும். இது சாக்லேட் தக்காளிங்க, இது செர்ரி தக்காளி. இன்னும் ஒரு 2 பழம் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம் செர்ரி தக்காளியில். இங்கிட்டு கொஞ்சம் வரி கத்திரி நல்லாவே கொஞ்சம் முத்தலாக ஆரம்பிச்சிருது, கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதில் இருக்கிறதையும் பறித்து எடுத்துக்கலான்னு வரி கத்திரியையும் கையோடு பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ஒரு செடியிலேயே பாருங்கள் எத்தனை காய்கள் இருக்குன்னு. கத்திரி தாங்க அந்த வட்டம் சக்கப்போடு போட்டு நம்மளுக்கு கத்திரி கொடுத்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள் எந்த அளவு நம்மளுக்கு கத்திரி இருக்குன்னு. அடுத்து விதைக்காக விட்டு வச்சா பாவக்காங்க, நாட்டு பாவக்காய். அது பார்த்திங்கன்னா நேற்று பழுக்கிறாப்புல இருந்துச்சு. சரி நல்லா பழுக்கட்டுன்னு விட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தா வெடிச்சிருக்கு. வேறு எங்கே இல்லைங்க, அந்த தொட்டிக்குள்ளே தான் விதைகள் எல்லாம் விழுந்து கிடக்கு. அந்த இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். மேலாப்பில் இருந்த விதைகள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாவல் விதையும் உங்களுக்கு இந்த வட்டம் கொடுக்க இருக்குங்க. என்னால் என்னென்ன காய்கள் விதை எடுக்க முடியுதோ எடுத்துக்கிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா புடலங்காலையும் ஒரு 2 காய் கிட்ட பறிச்சுக்கிடுவோம். இன்னும் பிஞ்சுகளும் இருக்குது. வரி புடலையில் பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியலைங்க. இது எனக்கு அதிகம் பெருசாகவே ஆக மாட்டுது, ரொம்ப ஒல்லியாக தான் வருது. பாருங்கள், ரொம்ப ஒல்லியாக குட்டி குட்டியாக தான் வச்சுருக்கு. ஒரு முருங்கைக்காய் தண்டியில் தான் வருதே தவிர வரி புடலை அந்தளவு பெருசாக வர மாட்டுது. பாவக்காயும் இருக்கிறதுல ஒன்றை பறிச்சுக்கிடுவோம். ஒன்றே ஒன்று மட்டும் போதும். இதுலேயும் நம்மளுக்கு அடுத்த அறுவடைக்காக வேங்கரை கத்திரி நிறையா பிஞ்சுகள் வச்சுருக்கு. இப்போ வேண்டாம், அதை விட்டுருவோம். பாவக்காய் மட்டும் ஒன்றே ஒன்று பறிச்சுக்கிடுவோம். ஏன்னா வாழ்க்கையில் இனிப்பு கசப்புன்னு ரெண்டுமே இருக்குது. அதனால் கசப்பையும் ஒன்று வச்சுக்கிருவோன்றதுனால இருக்கிறதுலே எடுத்துக்கிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா பட்டை அவரை, யானைக்காத அவரைன்னு ஒவ்வொரு பக்கம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு பக்கம் பட்டை அவரைன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 காய்களை நம்ம அதிலேருந்தும் பறித்து எடுத்துக்கிடுவோம்.
பட்டை அவரையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா மூக்கத்தி அவரைங்க. பர்பிள் கலர் மூக்கத்தி அவரை ரொம்ப குட்டி சைஸாக தான் இருக்கும். இதுவோட பூ பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் பூக்கும். பச்சை கலர் மூக்கத்தி அவரைக்கு வயலட் கலரில் பூக்கும். இதோட சைஸே ரொம்ப குட்டியாக தாங்க இருக்கும். சிகப்பு மூக்கத்தி அவரை சைஸு ரொம்ப சின்ன சைஸாக தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. செடி மொச்சங்க, அதுலேயும் கொஞ்சம் இருக்கிறதையும் நம்ம பறித்து எடுத்துக்கிட்டுவோம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகள் அனைத்தையுமே இன்றைக்கி பறித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. கடவுள் அருளால் நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் ஓரளவு நல்லாவே காய்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இனி வருகிற நாட்கள்லையோ அடுத்து வருகிற தைப்பட்டம் ஆடிப்பட்டம் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு நிறைய காய்கறிகள் கிடைக்கணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிடுவோம். கடவுளுக்கு முதல்ல படையலை போட்டுருவோம். முதல்ல வெத்தலையில் சந்தனமும் குங்குமமும் வச்சாச்சு. நம்ம பிடிச்சி வச்ச பிள்ளையாரை வெத்தலையில் எடுத்து வச்சாச்சு. பிள்ளையாருக்கு இனி குங்குமம் பொட்டு வச்சுருவோம். பிள்ளையார் தலையில் ஒரே ஒரு ரோஸ் வச்சாச்சுங்க. குட்டியாக அழகாக வச்சாச்சு. அடுத்து உதிரி பூக்களை பார்த்திங்கன்னா சுற்றிலும் போட்டு விட்டு அலங்கரிச்சாச்சு விநாயகருக்கு. நம்ம தோட்டத்தில் இருந்த அரளிப்பூ, சம்மங்கி பூ எல்லா பூக்களையும் எடுத்துகிட்டு வந்து உதுத்து விட்டு வச்சாச்சு. அரளி வச்சு ஊடால சம்மங்கியெல்லாம் வச்சு நம்ம விநாயகரை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் என் கணவர் ஒன்று ஒன்றா எடுத்துத்தர நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம பறிச்சுட்டு வந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே நல்லா தலவாழை இலை விரித்து கடவுளுக்கு படைக்க ஆரம்பித்தாச்சு.
சூரிய பகவான்.
வேங்கேரி கத்திரி, வரி கத்திரி, விதை கத்திரி, புடலங்காய், கோவக்காய், பாவக்காய், சிகப்பு அவரை, கோழி அவரை, தம்பட்டை அவரை, அது போக விதைக்கு எடுத்து வச்ச வரி கத்திரி, வேங்கேரி கத்திரி, நல்லா வெடித்து விட்ட பாவக்காய் எடுத்தாச்சு. பக்கத்துலேயே தக்காளி பழம் பழுத்து இருந்துச்சு. அதை பறிக்காமல் விட்டுட்டோமேன்னு கடைசி நேரத்தில் போய் தக்காளி பழத்தையும் பறித்து நம்ம படையலுக்காக வச்சாச்சுங்க. கோவக்காய் எல்லாத்தையுமே வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இந்த வட்டம் சூரிய பகவானுக்கு முதல் முறையாக நம்மளுக்கு இவ்வளவு நாள் காய்கறி கொடுத்த சூரியனுக்கு முதல் முறையாக அவர் கொடுத்த காய்களை அவருக்கே வச்சு படையல் போட்டாச்சு. பனங்கிழங்கு மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்ததுங்க. பனங்கிழங்கு வச்சாச்சு. இது போக பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் தைப்பட்டத்துக்காக அடுத்து நாற்றுகள் எல்லாம் போட ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த நாற்றுகளையும் பார்த்திங்கன்னா பின்னாடி வச்சு எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொங்கல்லையும் படையலுக்கு எடுத்து வச்சாச்சு. முதலே வச்சா தூசி இதுக பற்றுன்றதுனால எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கடைசியில் தாங்க வச்சோம்.
பொங்கலுக்கு பின்னாடி பார்த்தீங்களா நம்ம ரெடி பண்ணியிருக்க நாற்றுகங்க. இனி வருங்காலத்தில் நம்மளுக்கு காய்கறிகளை கொடுக்க வேண்டிய நாற்று, கத்திரி, தக்காளி, இஞ்சி, மிளகான்னு பூக்கள் எல்லாமே அதில் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பொங்கல்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. விளக்கு ஏற்றிட்டு அடுத்து சாம்பிராணிலாம் காமிச்சு நான் ஒரு சைடு விளக்கேற்ற, என் கணவர் ஒரு சைடு விளக்கேற்ற நல்லா இருந்துச்சுங்க. இந்த இது பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் மறக்க முடியாததாக தான் இருக்கும். ஏன்னா இது போல் பொங்கல் நான் இவ்வளோ நாளில் கொண்டாடினதே இல்லை. வீட்டில் பொங்கலை கிண்டுவோம், வீட்டுக்குள்ளே கும்பிடுவோம். அது என்னங்க பொங்கல் கொண்டாட்டம், இதுதாங்க உண்மையான கொண்டாட்டம்ன்ற அளவுக்கு இருந்துச்சு. குடும்பமாக சேர்ந்து ஒருங்கிணைந்து எல்லாம் செயல்படும் போது அதில் இருக்கிற மகிழ்ச்சிக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு தாங்க எங்களுக்கு இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா ஒரு நிறைவான பொங்கலாகவும் எப்பயும் மனசுலையும் நினைவுலையும் இருக்கக்கூடிய பொங்கலாகவும் இருந்துச்சு. ஏன் பொங்கலுக்கு என் மக கட்டின மாலையை அவள் கரும்புக்கு போடணுன்னா அவளுக்காகவே அவள் ரெடி பண்ணி வச்சுருந்தா மாலையை கரும்புக்கு போட்டாச்சு. நான் தொடுத்து வச்ச அரளிப்பூவையெல்லாம் விளக்குக்கும் இதுக்கும் போட்டு நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சுங்க. எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இனி மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கும் சரி, விவசாய பெருமக்களுக்கும் சரி, தோட்டம் அமைச்சிருக்கவங்களுக்கும் சரி, அனைவர்களுக்காகவுமே சேர்ந்து நாங்கள் பொங்கல் வைத்து சூரிய பகவான்கிட்ட எல்லாருக்கும் நல்ல நேரத்தில் மழையும் சரி, சூரியனையும் சரி, வெயிலையும் கொடுத்து எல்லாருக்கும் எப்பயும் நல்ல அறுவடைகளில் கிடைக்கணும், நல்ல விளைச்சல் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. எங்களை போல் இருக்கிற மக்களும் சரி, எங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் மாடி தோட்டம் போட்டு நல்லா நிறைய ஒரு ஆரோக்கியமுள்ள உணவுகளை சாப்பிட்டு நல்லபடியாக ஆரோக்கியமான வாழ்வை வாழணுங்க. இதுதாங்க எங்களோட ஆசை. இதே போல் நாங்கள் பல ஆண்டுகள் பொங்கல் கொண்டாடணுன்றது தான் என்னோடய ஆசை. இதே போல் இனி வருகிற நாட்கள்லையும் மாடி தோட்டத்தில் தான் பொங்கல் வைக்கணும்னு நினச்சிருக்கோம். ஏன்னா இதுதாங்க உண்மையான பொங்கலாகவே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் கொண்டாடின பொங்கலை விட இதுதான் மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. என்னடா சொன்னதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு மனதுக்கு ஒரு நிறைவாகவும் நெகிழ்ச்சியாகவுமே இருந்துச்சுங்க. நம்ம விளைய வச்ச காய்கறிகளையும் சரி, நம்ம குடும்பமாகவும் இருந்து இது பண்ணும்போது மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த வருட பொங்கலை கொண்டாடினோம். பொங்கலோ பொங்கலுங்க. எல்லா மக்களுக்கும் சகல செல்வாக்கியங்களும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் வகையில் எப்படி கொண்டாடுனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்.
எங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வேற ஒன்றும் செய்ய வேணாங்க. ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Happy gardening.
Bye bye.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.